நில அமிழ்வு சம்பவத்தில் காணாமல் போன இந்திய பிரஜை விஜயலட்சுமியை கண்டுபிடிக்க முடியும் என்ற எதிர்பார்ப்புகளோடு நாட்கள் நகர்கின்றன. தேடல் பணிகளுக்கு மத்தியில் மக்களின் கவனத்தை ஈர்த்திருக்கும் ஜலன் மஸ்ஜித் இந்தியாவின் இன்றைய காலை மற்றும் மதிய நேர நிலவரங்களை Bernama Seithigal கண்டறிந்தது. அப்பகுதியைச் சுற்றியுள்ள வணிக வளாகங்கள் கடந்த சில நாட்களாக தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதால் ஏற்பட்டிருக்கும் தாக்கங்கள் தொடர்பான செய்திகளுடன் நமது நிருபர் கமலி காளிதாஸ்.
வணிக தலங்களால் எப்போதும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் ஜலான் மஸ்ஜித் இந்தியா கடந்த சில தினங்களாக வியாபார கூச்சலின்றி ஓய்ந்து கிடக்கின்றது. கழிவு நீர் குழாயில் தேடல் பணிகள் தொடரும் நிலையில் அதிலிருந்து விஷவாயு வெளியேறும் அபாயம் இருப்பதால் அங்குள்ள வியாபாரிகள் அதனை சுவாசிக்கும் அபாயத்தை தவிர்க்க வணிக வளாகங்களை தற்காலிகமாக மூடுமாறு போலீஸ் அறிவுறுத்தியுள்ளது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் மக்களின் நடமாட்டமும் கட்டுப்பாட்டில் இருப்பதால் வியாபாரத்தில் மந்தநிலை ஏற்பட்டு லாபம் ஈட்டுவதில் சிரமத்தை எதிர்கொள்வதாக வணிகர்கள் சிலர் வருத்தம் தெரிவித்தனர்.
இந்த இன்சிடென்ட் வந்து லாஸ்ட் வீக் ஃப்ரைடே நடந்துச்சு. ஃப்ரைடே நடந்ததோடு வந்துட்டு அப்பயே வந்துட்டு கஸ்டமர் குறவு தான் வருது. அப்புறம் சாட்டர்டே சண்டே ஷாப் ஓப்பன் பண்ணலை, க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி வந்துட்டு எங்களுக்கு நம்ம நம்மளுக்கு வந்து வியாபாரமே வந்துட்டு வீக்கெண்டில் தான் நடக்கும். இப்போ அதனால் வந்துட்டு எங்களுக்கு லாஸ் தான்.
இந்த சம்பவம் வந்து ரொம்ப வேதனைக்குரிய விஷயந்தான் இது. இப்போது உள்ள நிலைமைக்கு எங்களுக்கு இந்த சம்பவம் நடந்த பிறகு வியாபாரம் வியாபாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு வரக்கூடியவங்களும் எல்லாரும் பயப்படுறாங்க. அதே நேரத்தில் எங்களுக்கு வாடகை, பெரிய வாடகை வாடகை கட்ட முடியாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைக்கு. இதை கூடிய விரைவில் கூடிய விரைவில் அரசாங்கம் இதை சரி செஞ்சு மீண்டும் இந்த இடத்த வந்து மக்கள் நடமாட்டத்துக்கு கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறோம்.
இப்போ அந்த சம்பவத்துக்கு பிறகு கஸ்டமர் நடமாட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படி கஸ்டமர் வந்தாலும் ஒரு இருபது பெர்சன்ட் தான் இப்போ வியாபாரம் நடக்குது. நூறு பெர்சன்ட் நடந்த வியாபாரத்தில் இப்போ வந்து வெறும் இருபது பெர்சன்ட் நடக்குது. மக்கள் வந்து மஜி இந்தியாவுக்கு வர்றதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. இந்த சம்பவம் வந்து துயரமான சம்பவம். ஏன்னா நடக்கக்கூடாத சம்பவம் நடந்ததுனால அந்த பெண்மணியை வந்து இது இது வரைக்கும் இந்த காப்பாற்று முயற்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் முடியும்னு ஒரு நம்பிக்கையில் இருக்குது. அது நல்ல தீர்வாயிடுச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குன்னு ரொம்ப வேண்டிக் கொள்கிறோம்.
அப்பகுதிக்கு வாடிக்கையாக வருகை தரும் மோகனதாஸ் தங்கப்பன் இச்சம்பவம் குறித்து இவ்வாறு கூறினார்.
நானும் நார்மலாக அங்கே தண்ணி இறக்க வந்து அங்கே உட்காருவோம். ஆனால் அப்போ எதுவும் நடக்கலை. என்ன நேரமாக இது தெரில. ஆனால் விடிய விடிய கஷ்டப்பட்டு அவங்களும் வேலை செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அதேமாரி நல்லபடியாக கிடச்சிட்டா எல்லாத்துக்கும் சந்தோஷம் தானே.
இதனிடையே காணாமல் போன விஜயலட்சுமியை கண்டுபிடிக்கும் பகுதிக்கு வந்திருந்த மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தை சேர்ந்த சிலர் அங்கு வழிபாடு ரீதியில் சிவபுராணம் பாடலை பாடியது செய்தியாளர்களின் கவனத்தை ஈர்த்தது.
இங்கே அம்மா விஜயலட்சுமி அவங்களுக்காக ஒரு பிரார்த்தனை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்தவங்க. அவங்களோட குடும்ப உறுப்பினரை பார்த்து ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போகணும்னு, ஆனால் உறுப்பினர்களை பார்க்க முடியல. அதனால் நம்ம பூ வச்சு இங்கே இந்த ஓரத்துலேயே இங்கே அதாவது கொஞ்சம் தூரமாகவே இருந்து அவங்களுக்காக தேவாரம் திருவாசகம் பாடி மனதார ஒரு பிரார்த்தனை செய்தோம்.
சம்பவம் நிகழ்ந்து ஆறு நாட்கள் கடந்துவிட்ட நிலையில் அப்பெண்ணின் கணவரான மாதவன் மற்றும் அவரின் மகன் சூர்யா ஆகியோர் சம்பவ இடத்தில் பல எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை நிகழ்ந்த நில அமிழ்வு சம்பவத்தில் காணாமல் போன விஜயலட்சுமியை தேடும் நடவடிக்கை இன்று ஆறாவது நாளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பகுதியை சுற்றியுள்ள சில கடைகள் இன்னும் மூடப்பட்டிருக்கும் நிலையில் மக்களின் நடமாட்டம் குறைவாக இருக்கும் காரணத்தினால் பல சவால்களை எதிர்நோக்கி வருவதாக வணிகர்கள் சிலர் குறைப்பட்டுக் கொண்டனர். எனினும் தேடுதல் நடவடிக்கை ஒவ்வொரு நாளும் தீவிரம் அடைந்து வரும் நிலையில் தேடி மீட்கும் பணி கூடிய விரைவில் வெற்றியை கொடுக்கும் என்று பொதுமக்களில் சிலர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கமலி காளிதாஸ்.